அனைவருக்கும் வணக்கம். அஸ்ட்ரோ மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த கேது திசை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். இது பாருங்கள், இந்த கேது திசை ஒருத்தரோட ஜாதகத்தில் ராகு திசை வேறு, கேது திசை வேறு. அப்போ கேது திசை என்று என்ன பொருள் என்றால், ராகு என்பது தாத்தா, கேது என்பது பாட்டி. அப்போது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகுடைய தோஷம் கேதுவுடைய தோஷம் நீங்குவதற்காக ராகு கேது தோஷம் நீங்கணும். அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது என்பது 7 வருஷம் ஒரு ஜாதகத்தில் திசை நடக்கும். இந்த கேது ஒருத்தருக்கு யாருடைய ஜாதகத்தில் கேது திசை வருகிறதோ அவர்கள் எல்லாம் அப்படியே அமைதியாக ஞானமாக இருப்பாங்க. அவங்களுக்கு பாருங்கள், ஞானம், அறிவு, கல்வி இது எல்லாமே உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். கேது திசை பிறக்கும்போது தான் கடவுள்கிட்ட இருந்து அமோனிஷ சக்தி அவங்களுக்கு பிறக்குது. அப்போ கேது என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் போய் நான் தவம் பண்ண போகிறேன், நான் ஒரு மலைக்கு போகிறேன், நான் ஒரு ஆன்மீகத்தை தேடி போகிறேன், நான் எதையாவது ஒரு இடத்துல அமைதி போய் தேட போகிறேன், எனக்கு ஏதாவது ஒரு மனசு ஒரு நிறைவு கிடைக்காதா அப்படின்னு இவங்க நினச்சா உடனே அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கேது திசை நடந்துகிட்ருக்கும். அப்போ இந்த கேது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் நல்லபடியாக வாழ்கிறதுக்காக இந்த கேதை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். அதை வந்து அதை ரன் பண்ண வைக்கணும். அதுக்கு என்ன ஒரு பொருள்னு கேட்டிங்கன்னா, கேது திசை நடக்கிறவங்க 7 அருகம்பில் எடுத்து சாமி விநாயகருடைய உச்சி மேலே வச்சு காலையில் முதல் தீர்த்தம் கொண்டு போய் அந்த தீர்த்தம் எடுத்து விநாயகர் மேலே வினையை அறுக்கக்கூடியவர் விநாயகர். கேது என்பது விநாயகர். அப்போ விநாயகர் மேலே அருகம்பில்லை பிடுங்கி தண்ணியில் அலசி 7 அருகம்பில்லை உச்சி மேலே வச்சு அந்த நீரை ஊற்றி 7 முறை சுற்றி வந்து ஒரு கற்பூரம் பொருத்தி கையெடுத்து வணங்கி வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் அப்படியே நடக்கும். அப்போது அந்த காலத்தில் சித்தர்கள் ரிஷிமார்கள் எல்லாம் எங்கேயோ ஒரு பக்கம் இருப்பாங்க, ஜீவ சமாதிகள் இருக்கும். அங்கே போய் ஒரு நாள் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. பௌர்ணமி அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. முன்னோர்களை எல்லாம் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சித்தர்கள் எல்லாமே ராகு கேது தான், தாத்தா பாட்டி தான். இவங்களை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் காலை தொட்டு கும்பிடுங்க, இல்லைன்னா அவங்க முன்னோர்களை நினச்சி கும்பிடுங்க. அப்போது இந்த குருமார்கள் சித்தர்களுடைய பூஜை புனஸ்டானம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குருமார்களை நீங்கள் வணங்க வரைக்கும் கேது நல்லா வேலை செய்வார். இந்த கேதுவுடைய நட்சத்திரமே பாருங்கள், அசுவனி, மகம், மூலம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க கேது திசையில் தான் பிறந்திருப்பாங்க. இவங்க கிட்ட 7 ரூபா 7 நாணயம் வாங்கி பல கலர் துணியில் வச்சு ஒரு மஞ்சள் சந்தன குங்குமம் வச்சு உங்களோட வீட்டில் பீர்வாலை வச்சுக்கோங்க. அந்த கேது திசை 7 வருஷம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ஏன்னா அவங்களுக்கு அந்த திசையில் தான் பிறந்திருக்காங்க. நீங்கள் இப்போ தான் திசை நடத்துகிறீங்க, அவங்க இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு.
அப்போது கேது திசை என்பது என்னென்னா, நான் பிறக்கும் போதே கேது திசையில் பிறந்தனுங்கம்பாங்க. அப்போ பிறக்கும் போதே அவர் ஞானம் பெற்று விட்டார். பிறக்கும் போதே அவங்களுடைய அந்த பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய பிரபஞ்சத்தில் தாயோட கருவறையில் அந்த அசுவனி மகம் மூலம் இந்த நட்சத்திரக்காரர் தான் கேது திசையில் பிறப்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, கரெக்டாக இருக்கும். அப்போது அந்த திசையில் இருக்கக்கூடியவர்கிட்ட நீங்கள் இந்த காசை வாங்கி, நீங்கள் கேது திசை நடக்கிறனால கேது திசையில் பிறந்தவர்கிட்ட அந்த காசை வாங்கி வச்சுக்கோங்க. அதுலேருந்து கேது திசை அப்படியே வளர ஆரம்பிச்சிடும். மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் பிறந்தார். ஒரு நாளைக்கு ஆஞ்சநேயருடைய ஆலயத்தில் போய் வெத்தலை மாலை வாங்கி போட்டு சாமி கும்பிடுங்க. உளுந்து வடமாலை ஒரு நாளைக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு நாளை எவ்வளோ முடியுமோ வெண்ணெய் வாங்கி உச்சியில் வைங்க ஆஞ்சநேயருக்கு. இது ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அப்போது முன்னோர்களெல்லாம் அந்த காலத்தில் ஜீவசமாதியாக தான் வழிபாடு இருக்காங்க. 18 சித்தர்களுடைய படத்தை வாங்கி நீங்கள் கேதுசை நடக்கும்போது வீட்டில் வைங்க. சப்த ரிஷிமாருடைய படத்தை நீங்கள் வாங்கி வீட்டில் வைங்க. இதெல்லாம் உங்களுக்கு தீபாரதனை காமிக்க காமிக்க உங்களுடைய பூஜைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது 5 தலை நாகர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். 5 தலையில் நாகர், பஞ்சபூதம், நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த 5 தலை நாகருக்கு பாலால் அபிஷேகம் பண்ணி அந்த பாலை நீங்கள் குடித்து தலையில் தெளிச்சு விடுங்க. உங்களுக்கு வந்து கேது தோஷம் நிவர்த்தி ஆகும். ஏன்னா கேது என்பது 5 தலையில் இருக்கிறனால 5 பஞ்சபூத சக்தியை நம்மளுக்கு இறைவன் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ அந்த வேலையை நீங்கள் செய்யணும். அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து விநாயகர் எங்கே இருக்குதோ அந்த ஆலயத்தில் உங்களுடைய வயசு எவ்வளவோ அவ்வளோ வயசு சுற்றி வந்து நீங்கள் அத்தனை தீபம் ஏற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு கேது திசை அப்போவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ மரத்தடியில் இருக்கக்கூடிய அந்த விநாயகரத்தை நீங்கள் சுற்றி வரணும். உங்கள் 7 முறை முறையாக சுற்றணும். ஆனால் 40 வயசு இருக்குதுன்னா 40 தடவை நான் சுற்றணுமா நினச்சா உங்களால் முடியலன்னா 7 முறை கண்டிப்பாக சுற்றி ஆகணும். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் பஞ்சமுக விநாயகர் கோயில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. இங்கே பஞ்சமுக விநாயகர் 5 முகத்தில் விநாயகர் உருவம் செஞ்சு அதுக்கு 2 கால பூஜை 3 கால பூஜை நடக்குதுன்னா நீங்கள் அந்த ஆலயத்தில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சு அந்த பூஜை பண்ணிட்டு வாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக வேலை நடக்கும். அப்போது அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலும் அது ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு விநாயகர் ஒன்று வீட்டில் வாங்கி வச்சு அதுக்கு கொலக்கட்டை சுண்டல் எல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வினையை அறுக்கக்கூடிய விநாயகர் பெருமானே, என்னுடைய குடும்பத்துக்குள்ளே இந்த மாதிரி எனக்கு நட்சத்திர தோஷங்களோ அல்லது குடும்ப தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் இதோடு அந்த தண்ணீரை நம்ம கரைஞ்சு போகணும்னு சொல்லி ஒரு விநாயகரை வச்சு சாமி கும்பிட்டு அந்த சாமி வந்து விநாயகர் ஊர்வலம் எடுத்துகிட்டு போகும்போது அதை கொண்டு போய் நீங்களும் கொண்டு போய் தண்ணியில் விட்டுட்டு வந்தாலும் அந்த தோஷங்கள் நீங்கும். ஏன்னா விநாயகருக்கு மட்டும்தான் அந்த பவர், அந்த தண்ணியில் கரைக்கக்கூடிய சக்தி. மஞ்சள் பிள்ளையார் பிடிப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க, சாமி கும்பிடுவாங்க, அப்புறம் அது மஞ்சளாக மாற்றிடுவாங்க. அது களிமண் பிள்ளையார், சாணி பிள்ளையார் எல்லாமே பாருங்கள், கடைசியில் ஓடுற நதியில் தான் கொண்டு போய் விடுவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பிறந்துட்டால் வாசலில் ஒரு நாளைக்கு ஒரு புள்ளாறு, 2 நாளைக்கு 2 சாணி பிள்ளாறு, 3 நாள் ஆனால் 3 பிள்ளாறு, 5 நாள் ஆனால் 5 பிள்ளாறு, 7 நாள் ஆனால் 7 பிள்ளாறு, 30 நாள் ஆனால் 30 பிள்ளாறு. அப்படியே அழகாக வச்சு அதை எல்லாம் எடுத்து கொண்டுட்டு போய் ஒரு கூடையில் கொண்டு போய் அழகாக ஒவ்வொன்றா எடுத்து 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 அதுக்கு அந்த வாசலில் கோலம் போட்டு அந்த மஞ்சப்பிள்ளை அந்த சாணி பிள்ளையார் அதில் வச்சு அதுக்கு பொட்டு சந்தனம் வச்சு அருகம்பில் வச்சு அதை சுற்றி கும்பிட்டு போட்டு போவாங்க. மார்கழி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இதை கரெக்டாக செய்வாங்க. இதை செஞ்சு 30 நாள் கிரமிச்சு மார்கழி பிறந்த தை மாதம் பூ பறிக்கிற நோன்பு வரும். அன்னத்தன்னைக்கு எல்லாம் பாட்டு பாடிட்டு நல்லா ஆளவாலாம் போய் எல்லோரும் சேர்ந்து நல்லா பாட்டு பாடி அதை எல்லாம் கொண்டு போய் மேலதாளத்தோட வான வேடிக்கையோட எல்லாம் கொண்டு போய் இத்தனை நாளாக எங்ககிட்டயே இருந்த பிள்ளையார் எங்களுக்கு இனிமேல் நீங்கள் நதிக்கே போனாலும் எங்களுக்கு வந்து என்றைக்கு வீட்டில் செல்வம் செழிப்போட சந்தோஷ நிம்மதியோடு வாழணும்னு சொல்லி இத்தனை பிள்ளையாரையும் கொண்டு போய் ஓடுற நதியில் விட்டு போட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. அது வந்தாலே அதில் ஒரு ஆனந்தம் இருக்கும், அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்த மாதம் இனி அடுத்த மார்கழி 1ஆம் தேதி தான் உங்களுக்கு பிள்ளையார் வைக்கணுமான்னு கேள்வி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆர்வத்தோடு அதை செஞ்சாங்க. அப்போ இதெல்லாம் அன்னைக்கு அது கேது திசை நடக்கிறவங்க இதெல்லாம் வந்து மார்கழி மாதத்தில் புள்ளார் வைக்கணும். அது வச்சாங்கன்னாலே ஒரு நாளைக்கு ஒரு புள்ளாறு, 2 நாளைக்கு 2 புள்ளாறு, 30 நாளைக்கு இதை வச்சு அதை எடுத்து வச்சு கொண்டு போய் நதியில் விட்டாலே அவங்களுக்கு கேது தோசை வாழ்நாள் முழுவதும் பாதிக்காது. அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கொலக்கட்டை, விநாயகருக்கு வந்து கொலக்கட்டை ரொம்ப பிடிக்கும். அந்த கொலக்கட்டை வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க ஒரு நாளைக்கு. அது வச்சு மகா கணபதி மந்திரத்தை 7 முறை நீங்கள் கூறி சொல்லிவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய மன வாழ்க்கை வந்து ஒரு சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்கும். அப்போ கேது என்பது என்ன அப்படின்னா தர்ப பில்லு. அந்த தர்ப பில்லை ஒன்றா வச்சு தீயில வச்சு கருக்கி அதை வந்து நெய் ஊற்றி ஜவ்வாது பன்னீரெல்லாம் அதில் போட்டு அதை நல்லா ஒரு கருப்பாக அதை செய்து டெய்லி காலையில் எழுந்திரிச்சு நெத்தியில் ஒரு திலகம் விட்டு போங்க. அந்த தர்ப தோஷம் எது இருந்தாலும் கேது வந்து அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுவார். இதை நீங்கள் செஞ்சு மாதிரி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை விட ஒரு மூலிகை எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்குது. கேது அதாவது வந்து கேது தான் எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு விதை இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு நாற்று இருக்குது. ஆனால் தர்பப்பில்லுக்கு மட்டும் இன்றைக்கு வரைக்கும் இயற்கையாக அப்படியே எந்த இடத்துல அது சக்தி இருக்கோ அந்த இடத்துல அப்படியே வரும். அது யாருனாலையும் வச்சு உருவாக்க முடியாது. அப்போ அது கேதுக்கு வந்து அதே போல தான் கேது உற்பத்தி பண்ணக்கூடியவர், அந்த கரு உருவாகிறது கேது. அப்போ அது வந்து அணுக்கள் அத்தனை துணூண்டு இருக்கக்கூடிய அந்த சின்னது ஒரு சிறியது தான் கேது. அதனால தான் சிறுசாக இருக்கிறனால சின்ன பொடி கட்டம் சட்டம் இருக்கிற பொடி கட்டம் போட்டுக்கிற சட்டையை வாங்கி இன்னொருத்தருக்கு தானமாக கொடுங்க. கேது திசை நடக்கிறவங்க. கேது என்பது சிறுசு, ராகு என்பது பெருசு.
அப்போ ஒரு பொருளை சுருக்கி பார்க்கறது கேது, ஒரு பொருளை விரித்து ரொம்ப பெருமாண்டமாக பார்க்கறது ராகு. அப்போது உங்களோட ஜாதகத்தில் அந்த கேது திசை உங்களோட மன வாழ்க்கையில் ரொம்ப சுபிட்சமாக இருக்கும்னா இந்த எளிய பரிகாரங்களை எல்லாம் நீங்களே வீட்டில் செய்துட்டு வாங்க, உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது அசுவதி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அவங்களோட பேசுங்க. அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பொருள், ஒரு ஆபரண பொருள் கேளுங்க, ஒரு உலோகம் கேளுங்க, ஒரு சாமி ஒன்று வாங்கி கொடு, உங்கள் கையார ஒரு சாமி வாங்கி கொடுங்க நான் கும்பிடுறேன்னு கேளுங்க. கேது திசை 7 வருஷம் அவங்க கையார வாங்கினாலே யோகம் வந்துடும். இது எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல், நெருக்கடி இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக வாழ்வீங்க. இந்த பரிகாரமெல்லாம் சட்டச்சிக்கல் பிரச்சனைக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு விவகாரங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் செய்து உங்களுடைய மன வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும் என்று சொல்லி இந்த ராகு கேதுடைய தோஷங்கள் நீங்கி இந்த சூரியன் சந்திரன் எல்லா பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லி வந்திருக்கேன். சூரியனுடைய பரிகாரம், சந்திரனுக்கு பரிகாரம், செவ்வாய்க்கு பரிகாரம், புதனுக்கு பரிகாரம், குருவுக்கு பரிகாரம், சுக்கிரனுக்கு பரிகாரம், சனிக்கு பரிகாரம், ராகுக்கு பரிகாரம், கேதுக்கு பரிகாரம். இது எல்லாம் நான் உங்களுக்கு ஒவ்வொருடைய திசைக்கும் இந்த 9 பரிகாரத்தை உங்களுக்கு எளிய முறையில் நான் கொடுத்துருக்கேன். அவங்கவுங்க என்னென்ன திசை நடக்குதோ அந்தந்த இடத்த போய் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். அதையெல்லாம் எடுத்து பார்த்து அதையெல்லாம் நல்லபடியாக எடுத்து செயல்படுத்தி இந்த பூலோகத்தில் இந்த புண்ணிய மண்ணில் நல்ல விதமாக வாழ்ந்து நீங்கள் பலன் பெறுங்க. உங்களுக்கு அதுக்காக உங்களுடைய திருப்பூர்லேருந்து அஸ்ட்ரோ மாரிமுத்து உங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.